அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேசிய மலர் நம்ம தாமரைப்பூ, அது வந்து சும்மா சின்ன ஒரு drawing வரையத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இதை பாருங்கள். இது நம்ம வந்து drawing இதை ப பண்ணுறது வந்து ஒரு சார்ட்டில் தான் வரைகிறோம். சும்மா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சார்ட்டில் வந்து ஈஸியாக வரைகிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ தான். நம்ம இதுக்கு வந்து ஒரு ரெண்டே கலரு வச்சு நம்ம ரெண்டு கலர் இல்லை ஒரு மூணே கலர் வச்சு யூஸ் பண்ணலாம். சூப்பராக ஈஸியாக பண்ணலாம் drawing இது பண்ணுறதுக்கு. இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற வாட்டர் பேஸ் தான், சாதா வாட்டர் பேஸ் தான். நம்ம நம்ம சின்ன சின்னதாக நம்ம ஸ்கூலில் நம்ம வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி சின்ன water colour தான் இது. அந்த நம்ம water colour வச்சு சார்ட் பேப்பரில் இந்த Lotus, இந்த தாமரை பூ வரையத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ. சார்ட் பேப்பரில் என்னாலுமே ஊற ஊற ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதை வந்து ஊறுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரொம்ப தின் பண்ணி பண்ணாதீங்க. ரொம்ப தின் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகுனா ஊற ஆரம்பிச்சிடும், சார்ட்டு ஃபுல்லாக ஊற ஆரம்பிச்சிடும். அதுக்கு தான் அது. இதை வந்து நீங்கள் நார்மலாக வச்சு பண்ணுங்கள். நார்மலாக வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஊறாது. கொஞ்சம் ட்ரை அவுட்டு ட்ரை அவுட்டு பண்ணுங்கள், ஈரத்திலே பண்ணக்கூடாது. எப்பயுமே சார்ட் பேப்பரில் ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா எப்பவுமே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் ஃபுல்லாகவே அது ஊற ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் அந்த சார்ட்டெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும். ஒரு ஃபுல்லாகவே ஊ ஹோல்ஸ் ஆகிடும் அப்புறம் ஊறி ஊறி. அதுக்காக தான் இதில் நம்ம சிம்பிளாக பண்ணுற ரெண்டே கலர் தான். நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு drawing பண்ணுறீங்கன்னா சார்ட் பேப்பரில் பழகுங்க. எப்பயுமே சார்ட் பேப்பரில் பழகுங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் போர்டு வால் எல்லாமே பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இன்றைக்கி சுதந்திர தினன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தேசிய மலர் நம்ம இந்த தாமரை பூவை பற்றி ஒரு சின்ன வீடியோ, அதுக்காக தான் இது ஷார்ட்டான வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனலை வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மெயினாக நம்ம இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சில்ட்ரன்ஸ் எல்லாமே பார்க்கலாம் இந்த வீடியோ. உங்களுக்கு ஈஸியாக அதை ட்ரா பண்ணுறது வந்து உங்களுக்கு ஈஸியான மெத்தட் இதுதான். ஏன்னா நிறைய கலர் வச்சு நீங்கள் பண்ணுறதோட நீங்கள் ஈஸியாக ரெண்டு மூணு கலர் வச்சு பண்ணால் ஈஸியாக இருக்கும் உனக்கு உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து வாட்டர் பேஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. சார்ட் பேப்பர் என்னாலுமே வாட்டர் பேஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் இது. இது வந்து ஃப ரெண்டு லேயர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணி முடிச்சுட்டு காய வச்சுட்டு திரும்ப அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ட்ரை ஆன உடனே அதன் பிறகு வந்து நீங்கள் லை லைட் டார்க்கு லைட்டு டார்க்கு எல்லாமே வச்சுக்கலாம். அதுக்கு தான் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு பண்ணியாச்சு. திரும்ப அப்புறம் செகண்ட் கோடுக்கு அப்படியே ஃபஸ்ட்டு அப்படியே இல்லை இல்லை காய வச்சு காய வச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். நீங்கள் சார்ட் பேப்பரை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஈரத்தோட ஈரமாக பண்ணும்போது என்ன ஆகுனா அது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஊற ஆரம்பிச்சிடும். மெயின் அதுதான். நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரை ஆன உடனே அதன் பிறகு பண்ணுங்கள் ஃபுல்லாகவே.
ஃபுல்லாகவே இது பண்ணியாச்சு. இதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடு பண்ணியிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்ரவுண்டு கலர் ஒன்று பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ஒரு பேக்ரவுண்டு கலரு. அந்த பேக்ரவுண்டு கலர் கூட கொஞ்சம் லைட்டாக பண்ணுங்கள். மேக்ஸிமம் வாட்டர் பேஸில் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப டார்க் வச்சு பண்ணலாம் அது ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் லைட்டாகவே பண்ணுங்கள். அது வந்து இந்த ஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக நம்ம வந்து ஒரு லைட்டாக ப்ளூ மாதிரி மிக்ஸ் பண்ணி அது பேக்ரவுண்டு கலர் மாதிரி ஒன்று பண்ணுறோம். இது பார்க்குறது சிம்பிளாக இருக்கும். நீங்கள் drawing பொறுத்தளவுக்கு நீங்கள் எப்பயுமே வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மெயினாக ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம் உங்களுக்கு வந்து அது எடுத்தோடனே நீங்கள் வந்து வாலில் ட்ரை பண்ணும்போது அது வந்து சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்பயுமே ஒரு சார்ட்டில் எதில் இருந்தாலும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா பக்காவாக நல்லா நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பித்த உடனே அதன் பிறகு வந்து நீங்கள் வாலு போர்டு எல்லாமே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது வந்து நம்ம சிம்பிளாக சிம்பிளாக பண்ணுறோம். நம்ம சுதந்திர தினத்துக்காக நம்ம வந்து சிம்பிளாக வீட்டில் சும்மா சில்ட்ரன்ஸுக்காக ஒரு drawing பண்ணுது. இது இது வந்து சார்ட் பேப்பர் தான். இது ஃபுல்லாகவே இதில் யூஸ் பண்ணுறது இல்லை. Chart paper, water water colour நார்மலாக யூஸ் பண்ணுற water colour தான் இதுவே. நம்ம எல்லோரும் நம்ம ரெகுலராக வாங்குகிற வா water colour தான் இது. ஃபுல்லாகவே போட்டாச்சு. இது ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டு அப்புறம் செகண்ட் கோடு போட்டாச்சு. அதில் அப்புறம் லீஃபுக்கு வந்து ஒரு க்ரீன் மாரி அப்ளை பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு லைட் அண்ட் டார்க் ஒன்று பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஈஸியான drawing தான் இது. வந்து நம்ம இது ஏன் நம்ம ஒன்று சா பண்ணுறோன்னா, அதே மாதிரி நிறைய பேருக்கு என்னென்னா நம்ம சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருப்ப இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணும்போது அவங்க அதனுடைய சிரமம் தெரியும். அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும், இல்லைனா வர வராது. அதனால் எப்பயுமே ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது நம்ம எப்பயுமே நார்மலான சார்ட் பேப்பர் தான். சார்ட் பேப்பர் ஒரு பத்து ரூபா தான் சார்ட் பேப்பர். நீங்கள் இப்போ அதில் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா போர்டெல்லாம் வாங்கி நீங்கள் அதில் ஒர்க் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்கலாம், அது சிரமமாக இருக்கும். நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போர்டெல்லாம் ஒர்க் பண்ணுங்கள். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி, நம்ம கோயில் painting, painting சம்மந்தமான எல்லா தகவலும் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா Janu arts, J A N U A R T S, Janu arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுங்க. அப்போ தான் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரெண்டு கோடு போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கோடு போட்டு செகண்ட் கோடு போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது சார்ட் ஒர்க். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.